இப்போ நம்ம இதுதான் பார்க்க போகிறோம். எப்படின்னா புடிக்கயிறில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்படி இதில் வளையம் வச்சு தைக்க போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து இந்த புடிக்கயிறில் இந்த எண்டா பகுதியில் ஒரு பகுதியில் வந்து இந்த மாதிரி எப்படி பின்னோம், ஜாயிண்ட் அடித்து கலர் நம்பர் ஏற்றுறங்கிறத பார்த்தோம். அதே கயிறில் இந்த வளையத்தை வச்சு எப்படி நம்ம இதில் வந்து ஏற்றி இந்த மாதிரி ஏற்றி இந்த இடத்துல எப்படி ஜாயிண்ட் பண்ணி நம்ம மோல்டிங் ஃபினிஷிங் டச் எப்படி கொடுக்க போகிறோங்கிறத அந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறது பெருசு இல்லைங்க, பார்க்க இதை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம எப்படி பண்ணுறோம் என்ன பண்ணுறோங்கிறது ஃபுல்லாக தெளிவாக தெரியும். நான் இப்போ என்ன பண்ணிக்கிட்டேன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு உங்களுக்கே தெரியுங்களா, பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு இந்த அளவுக்குனாச்சும் கொஞ்சம் விட்டு கயிறு வச்சு மடக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இந்த கயிறு வந்து இப்படி கோய்த்து இழுக்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கயிறுக்கு வந்து இப்படி பிடிக்கிற மாதிரி பிடிமானம் கிடச்சாதான் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக நீங்கள் வந்து கஷ்டம் இல்லாமல் பின்ன முடியும். ஸோ அதனால் நல்லா சைஸ் இந்த அளவுக்கு நீங்கள் விட்டுக்கிட்டாவே போதும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல வளைவு வந்து இந்த மாதிரி வளையம் உள்ளுக்குள்ளே ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த அளவில் சைஸ் இருந்தாவே போதும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த அளவுக்கு இந்த ஆட்டி ஆட்டி போனாவே உங்களுக்கு போதும். அதே இந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் கயிறை வச்சு நான் கட்டிக்க போகிறேன். எப்படின்னா இந்த பகுதியில் ஒன்று, இந்த பகுதியில் ஒன்று, இந்த பகுதியில் ஒன்று, இந்த இடத்துல 3 பகுதியில் நான் கட்டிக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கட்டி கட்டாச்சு. சும்மா வேஸ்ட் லேஸை வச்சு இதை பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சு வரும். இதை பிரிச்சுக்கிட்டு நான் இதை போட்டு நல்லா டைட்டாக இறுக்கி கட்டி வச்சுட்டேன். ஏன் இதை டைட்டாக கட்டி வச்சுருக்கேன்னா, நீங்கள் இதை திரித்து இதுக்குள்ளே விட போகிறீங்க. திரித்து விடுங்கப்போ இது அப்படியே பிரிஞ்சுக்கிட்டு வரும். நீங்கள் இந்த இடத்துல கட்டி வச்சுக்கிட்டா உங்களுக்கு பிரியாது. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் கட்டி பிரித்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்குள்ளே இந்த வளையத்தை வச்சுக்கிட்டு வளையத்தை அப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த எந்த பகுதியில் திரிக்கிறதுக்கு நினைக்கிறீங்களோ அந்த பகுதியில் இந்த டேப் அடிச்சிருப்பீங்க, திரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு டேப் அடிச்சு வச்சுருப்பீங்க. அந்த டேப்பை கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி பிரித்து விட்டுருக்க வேண்டியதாங்க. பிரித்து விட்டு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். நடுவில் 1 2 3 4 5 5 வச்சுருக்கீங்களா? 5 நடுவில் இப்படி பிரித்தோன்னா நடுவில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். இதை வந்து நீங்கள் கத்திரிக்கோலை கட் பண்ணிக்கங்க, இது நமக்கு தேவையில்லை.
இது இதுக்குன்னு இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டையும் நீங்கள் அந்த கயிறு விஷயத்தில் பண்ணும்போது இந்த நடுவில் உள்ளது தேவையில்லை உங்களுக்கு. ஏன்னா இது கொடுக்குறது வந்து இந்த கயிறோட மொத்தத்துக்காக தான் இந்த நடுவில் உள்ளது கொடுக்குறது. ஸோ அப்படிங்கிறப்ப இது நம்ம பின்னும்போது நம்ம தேவையில்லை, ஏன்னா அந்தளவுக்கு அது தேவையில்லை, நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் இது நீங்கள் பின்னும்போது இது மாதிரி கீழே விழுந்துச்சு விழுவோம். சப்போஸ் ஒரு பண்ணுற அவசரத்தில் நீங்கள் வந்து இதை மறந்துடுவீங்க, கீழே விழுந்தது கூட கவனிக்காமல் நீங்கள் பின்னிடுவீங்க. ஏன்னா இதெல்லாம் நமக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால் நான் இதில் ஒரு முடிச்சு போட்டு இந்த வலை என்கிட்ட போகாமல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு முடிச்சு போட்டு விட்டுறேன். முடிச்சு போட்டாச்சு. சும்மா மெதுமாக அந்தளவுக்கு வராது உங்களுக்கு. முடிச்சு போட்டாச்சு. அப்புறம் ஃபினிஷிங் முடித்ததுக்கப்புறம் நீங்கள் அவுத்துக்கலாம். அப்புறம் இதை ஏன் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன்னு வந்து பாருங்கள். ஏன்னா நம்ம இதில் தான் திரிச்சு வந்து கயிறை வந்து இதுக்குள்ளே உள்ளே விடணும். அப்படிங்கிறப்ப இதை இந்த மாதிரி திரிச்சுக்குங்க. இதை திரிச்சுக்கிட்டு இதில் ஏதாவது ஒரு தளப்பு பகுதி எடுத்து இந்த பகுதியை அப்படி திரிச்சுக்கிட்டு இதில் ஏதாவது எந்த இதில் வந்து இதில் இந்த இது திரிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அப்படி இருக்கா. இதில் வந்து ஏதாவது ஒரு கயிறு எடுத்து இதில் ஏதாவது ஒரு தளப்பு உள்ளுக்குள்ளே விட்டு இந்த பக்கம் இழுக்கணும். அது எப்படி இழுக்கணுங்கிறத பாருங்கள். இப்படி திரிச்சுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக கிடைக்கும். இதை இதுக்குள்ளே விட்டு கையிலே நான் திரித்து காட்டிடுவேன். இருந்தாலும் உங்களுக்கு நல்லா தெளிவாக கிடைக்கிறதுக்காக நான் இதை இப்படி பண்ணிடுறேன். இந்த மாதிரி இழுத்துக்குங்க. இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு அதே மாதிரி அதுக்கு அடுத்து பக்கத்தில் உள்ளதில் ஒன்று மேலே ஒன்றா நீங்கள் திரிச்சிக்க வேண்டியதாங்க. நான் கையில் அடக்கிக்கிட்டு பண்ணிடுவேன் நான். இருந்தாலும் உங்கள் வீடியோ பார்க்கறதுக்காக இந்த கத்திரிக்கோலை யூஸ் பண்ணிக்கிறேன். கத்திரிக்கோல் தான் உடனே இல்லை, நீங்கள் கையை வச்சு நீங்கள் இருக்கும்போதே உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நான் அடக்கிட்டு இருந்தேன்னா ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு தெரியாது வீடியோ. ஸோ அதனால் நான் கையிலேயே நான் கத்திரிக்கோலை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆமாம், கட்டினதை வந்துக்குச்சு, பரவாயில்ல. அடுத்து அதே மாதிரி ஒன்று மேலே ஒன்று இழுத்து போட்டு திரிச்சிக்க வேண்டியதாங்க.
எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக அது கஷ்டம்தான். கயிறு பின்னுறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. பொறுமை தாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா எனக்கெல்லாம் இதெல்லாம் பின்னும்போது தலை வெடிச்சு எடுத்துரும். ஆரம்பத்தில் சுத்தமாகவே எல்லாத்தெல்லாம் தூக்கி போட்டு போயிடலாம் போல் தோணும். இருந்தாலும் ஒரு ஆர்வம் தான். ஆர்வப்பட்டீங்கன்னா எப்பேற்பட்ட வேலை இருந்தாலும் நீங்கள் செய்யறதுக்கு நீங்களே துடிப்பீங்களே. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இதில் வந்த ஒரு ஆர்வம் தான். ஜல்லிக்கட்டு மேலே உள்ள ஆர்வத்தின் மூலமாக தான் இந்த தொழிலுக்கு நான் வந்தது. இந்த மாதிரி இழுத்துக்குங்க. அடுத்து இந்த கயிறை அதே மாதிரி தாங்க. இது இது இந்த கயிறை எடுத்து நுழைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் கொஞ்சம். எனக்கு உங்கள்கிட்ட வீடியோ காட்டுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இல்லைன்னா கையில் போட்டு அட்டைக்கிட்டு இழுத்து எடுத்துருவேன். அதே மாதிரி ஒவ்வொரு கயிறு மேலே ஒவ்வொரு கயிறு எடுத்து போட்டே வரணுங்க பக்கத்தில் பக்கத்தில். நுழைச்சிருச்சு. இப்போ இப்படி பார்க்கறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாக தான் தெரியும். இப்படி நுழைச்சாச்சுங்களா. இதை எப்படி நம்ம சைனிங் பண்ணி அந்த மோல்டிங் வந்து ஃபினிஷிங் கொடுக்குறது அப்படிங்கிறத அடுத்து நான் பார்க்க போகிறேன். இந்த கயிறு எடுத்துட்டிங்களா, இப்போ துணிச்சிருப்பீங்க. ஒன் பை மேலே ஒன்று மேலே ஒன்று ஒன்றா போட்டு நீங்கள் எடுத்திருப்பீங்க. எடுத்ததை அப்படியே கீழாப்பில் இழுத்துக்குங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு இழுக்கு டைட் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு டைட் வச்சு இழுத்துக்குங்க. இந்த மாதிரி இழுத்துக்குங்க. அப்படியே இதை ஒரு திருவை திருவிக்கிங்க. இழுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இதை அப்படியே வச்சுக்கிட்டு இப்போ ஓவரால் நம்ம வந்து இந்த மாதிரி திரிச்சாச்சு. இப்படி திரிச்சாச்சு. இதை இந்த மாதிரி ஒரு திருப்பி இப்படி திருவிக்கிங்க. திருவிட்டு இந்த கயிறை இது மேலே, இந்த கயிறை இது மேலே, வளையம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் வரும். இந்த கயிறை இந்த மேலே, இந்த கயிறை இது மேலே போட்டு எந்த கயிறு ஆரம்பிச்சிங்களோ அதே மாதிரி தாங்க இதை இதில் போட்டு உள்ளுக்குள்ளே இழுத்து மேலே போட்டு கீழே இழுத்துக்க வேண்டியதான். கீழே இழுத்தோடனே இழுத்த பகுதியை ஒரு சுருக்கு சுருக்கிங்க. இப்படி சுருக்கிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சுருக்கு விழுந்துடும். இழுத்தோடனே அப்படியே சுருக்கு வச்சுக்க வேண்டியதான். இதுக்கு எங்கிட்ட நீங்கள் பண்ணிடுவீங்க. ஏன்னா இது நம்ம வந்து எல்லா முடிச்சுக்கும் ஓவரால் பண்ணுறது தான். இதான் கை டைட்டாக உங்களுக்கு போதும். இல்லை எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை, இன்னும் கொஞ்சம் டைட் நான் வைக்கணும்னா கொரடை போட்டு யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம திரிச்சதுக்கப்புறம் ஓவரால் இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துடும். ஃபுல்லாக நம்ம முடிச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் டச்சு இந்த எண்டு இந்த மாதிரி தாங்க வரும். இதை அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு மாடு வந்து எவ்வளோ பெரிய கொண்டி மாடும் வந்து உங்களுக்கு அத்துட்டு போகாது. உங்களுக்கு இந்த அளவே போதும் உங்களுக்கு. இல்லை இது மேலே நீங்கள் பிடிச்சி போட்டோன்னா நீங்கள் முடிச்சு போட்டு நீங்கள் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதுவே போதும். அப்படிங்கிற நேரத்தில் நான் இது எல்லாத்தையுமே கட் பண்ணிடுறேன். இதெல்லாம் நம்மளுக்கு வேஸ்டேஜ் தான். ஓவரால் ஃபினிஷிங் முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க. எப்பேற்பட்ட கொண்டி மாடாக இருந்தாலும் நம்ம பின்னின கயிறுலேருந்து அத்துட்டு உருவிட்டு போயிடாது. இவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம ஜல்லிக்கட்டு சம்மந்தப்பட்டான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் போடுவோம். அடுத்தடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் வரும்போது அந்த ஆர்டர்ஸ் வச்சு நம்மளுக்கு வந்து ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன்.